தா
தா
மீ
மீ
ரி.
இல். கண்ணு, தமிழ் இல்லம்மா, தமிழ். சின்ன இல் இல்லம்மா, இந்த இழ் போடு.
டேய் ஓ மச்சான், டேய் நான் ரவி பேசுகிறேன்டா.
ஆ சொல்கிறா.
என்னடா டிக்கெட்டை மாற்றி புக் பண்ணிட்ட?
என்னடா என்னாச்சு? அன்றைக்கி தானே புக் பண்ண சொன்னேன்.
ஜூன் ஃபிஃப்டீன்த் புக் பண்ண சொன்னால் மே ஃபிஃப்டீன்த் புக் பண்ணி வச்சிருக்கடா.
ஐயோ அப்படியா, சாரிடா மச்சான்.
சரி விடு, உடனே இந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு ஜூன் ஃபிஃப்டீன்த் புக் பண்ணிவிடு.
சரி ஓகே, இப்போவே பண்ணிடுறேன்.
சரி பாய்டா.
மா, ஓட்டு போட போயிட்டு வரேம்மா.
ரவி, ஒரு நிமிஷம் இங்க வாப்பா.
என்னம்மா?
கண்ணு, நம்ம வாழ்க்கையில ஏற்படுற சின்ன சின்ன தவறுகளை நாம ஈஸியா மாத்திக்கலாம். ஆனா நம்ம வாக்குப்பதிவுல தவறு ஏற்பட்டா அதை அஞ்சு வருஷத்துக்கு மாத்த முடியாதுப்பா.
நம் வாழ்க்கையில் தவறு நடந்தால் அது நம் குடும்பத்தை மட்டுமே பாதிக்கும். ஆனால் நம் வாக்குப்பதிவில் தவறு நடந்தால் அது நம் நாட்டையே பாதிக்கும்.